Happy new year, happy new year வந்ததே.
வணக்கம் உறவுகளே.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீங்க கேட்டது எங்களுக்கும் கிடைச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே இந்த புத்தாண்டை சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க நாங்க நம்புறோம்.
இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஜோடி ஜோடியா வந்திருக்கோம். நீங்க விரும்பின மாதிரியே நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கோம். இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட முதல் நாள். இன்னையில இருந்து இனி வரும் எல்லா நாட்களும் நம்ம எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் நம்ம நம்புவோம். நீங்க நினைச்சதெல்லாம் வெற்றி பெறணும்னு எங்க சேனல் சார்பா நாங்க உங்களை வாழ்த்துறோம். இந்த நியூ இயர் உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாரும் கமெண்ட் பண்ணுவாங்கண்ணே. அப்புறம் வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எல்லாரும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாம் இல்லைன்னா நாங்க இல்ல. நாங்க எல்லாம் வெளியே தெரியறதுக்கு காரணமே நீங்க எல்லாரும் தான். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன வினோத் ஃபோன் பண்றான்? சரி என்னன்னு கேப்போம். ஹலோ ராமகிருஷ்ணா, சொல்லு வினோத். வேலையெல்லாம் முடிச்சிட்டா? ஆமா வினோத், வேலையெல்லாம் முடிச்சிட்டு நாங்க இப்போ கிளம்ப போறோம். சரி ராமகிருஷ்ணா, கையிலையும் சக்தியை வீட்டுல விட்டுட்டு நீங்க வரியா? என்னவோ சும்மா தாண்டா. என்னன்னு சொன்னா வேகமா வருவேன், இல்லன்னா பையன் வருவேன், அதுக்கு தான் கேட்கேன். நியூ இயர் பார்ட்டி வரியா? என்ன பிரியாணி சாப்பிட போறோம். நியூ இயர் பார்ட்டியா? அப்ப சரி நான் வரேன். சரக்குலாம் இருக்கணும், மணப்பால் குடிக்காத, மாப்பிள்ள வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டான். இது வேறயா? அப்ப பார்ட்டி கொடுக்கதே அவன் தானா? பிறகு என்ன விஷயத்துக்காக பார்ட்டி கொடுக்குறான்? நீ நேர்ல வர ராமகிருஷ்ணா, நான் சொல்றேன். சரி வினோத், நான் வரேன். பிரியாணி பார்ட்டின்னு வேற சொல்றேன், அதனால நான் ஓடோடி வரேன். ம் வா வா. நீ ஏன் மாப்பிள்ள வந்த? நீ ஆளை காணுமோ அதான் பார்க்க வந்தேன். நான் ராமகிருஷ்ணாக்கு கால் பண்ணி வர சொன்னேன். ஓ அப்படியா? ஆமா மாப்பிள்ள, நீ பார்ட்டி கொடுக்குறேன்னு உடனே உடனே வரேன்னு சொல்லிட்டான். இப்படி எல்லாம் வேற சொல்லி வச்சிட்டு இருக்கியா நீ? பிறகு நீ தானே பார்ட்டி கொடுக்குற, நியூ இயர் பார்ட்டின்னு வேற சொல்லியிருக்கேன். அவன் வேற மாதிரி நினைச்சிட்டு வந்துடக்கூடாது. அதெல்லாம் உஷார் பண்ணி விட்டுட்டேன். அவன் அப்படிதான் நினைச்சிருக்கான். நான் தான் நீ வெறும் பிரியாணி பார்ட்டி தான் கொடுக்குற, சரக்குலாம் வாங்கி தர மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டேன். நல்லது மாப்பிள்ள, நம்ம ஆளுங்களும் கூட வந்தா நல்லா இருக்கும். நியூ இயரையும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆசைதான் மாப்பிள்ள, அதுக்குதான் வாய்ப்பு இல்லாம போச்சு. இப்ப என்ன பண்ண, சிங்கிளாவே இருந்து நியூ இயர் கொண்டாடுங்கடா அப்படின்னு நம்ம ஆளுங்க சொல்லாம சொல்லிட்டாளுங்க. ஆமா மாப்பிள்ள, நான் இதை எதிர்பார்க்கல. யோசிச்சு பாரு மாப்பிள்ள, மத்த நேரங்கள்ல எல்லாம் நம்ம மூளை எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா வேலை செய்யுது. ஆனா நம்ம ஆளுங்க கிட்ட பேசும்போது நம்ம ரெண்டு பேரும் மூளையை முட்டியில வச்சுட்டு பேசி இருந்திருக்கோம். அதான் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டோம். இப்போ படாத படுபடுதோம். சும்மாவா மாப்பிள்ள அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, தீயினால் சுட்டவடு ஆறிடும், ஆனால் நாவினால் சுட்டவடு ஆறாதுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல இந்த பழமொழிய. சரியா சொன்ன மாப்பிள்ள. சரி நம்ம போவோம். அண்ணனும் கார்த்திக்கும் பேரும் நினைப்பாங்க, ஒரே கேட்டகரி ஆளுக்கு ரெண்டு பேரும் ஐக்கியம் ஆயிட்டாங்க போல, அவனை வரமாட்டானுவன், நம்ம போவோம் அப்படின்னு நினைச்சிருவாங்க. அது எப்படி மாப்பிள்ள போவாங்க? நான் தானே பார்ட்டி கொடுக்க போறேன். முன்னாடி போய் ஆர்டர் பண்ணுவாங்க அப்படி சொல்ல வந்த மாப்பிள்ள. சரி வா நம்ம போவோம். ராமகிருஷ்ணாவை நேரா அங்கேயே வர சொல்லிடுவோம். லொகேஷன் ஷேர் பண்ணணும். சரி மாப்பிள்ள. சாப்பாடு வந்துருச்சு, எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கலாமே. ஆமாமா வாங்க சாப்பிடுவோம். கௌதம் சொல்லி ராமகிருஷ்ணா, உனக்கு கொஞ்சமாவது வருத்தமா இருக்காடா? எதுக்கு? நான் தானே பார்ட்டி கொடுக்குறேன். சந்தோஷமா இருக்க போய் தானே நான் பார்ட்டி கொடுக்குறேன். இல்ல பொங்கல் கழிச்சு அந்த கிறுக்கன் கல்யாணம்னு சொன்னானே, உனக்கு பயமா இல்லையா? எனக்கு என்ன பயம்? கௌதம் நீ எப்படி பேசுறது? ஆமா நான் தான் பேசுறேன். எனக்கு என்ன பயம்? என் மாப்பிள்ளை இருக்கும்போது. என்னது நானா? ஆமா மாப்பிள்ள நீ தான் இருக்கியே, எனக்கு என்ன பயம்? நான் இருக்கேன் மாப்பிள்ள. ஆனா என்னால என்ன செய்ய முடியும்? என்ன மாப்பிள்ள இவ்வளவு சீக்கிரம் மறந்துட்ட? மச்ச கூட உன்னை பத்தி பெருமை பாடினாங்களே, என்ன சொன்னாங்க? நீ ஒரே நாள்ல சக்தியோட மனசை மாத்தி என்னோட சேர்த்து வச்சிருவேன்னு சொன்னல, அந்த நம்பிக்கையில தான் நான் நீ இருக்கேன்னு சொன்னேன். சீக்கிரமா சாப்பிட்டு முடி, நம்ம நேரா இப்போ சக்தி வீட்டுக்கு தான் போறோம். மாப்பிள்ள எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா? அம்மா பிறகு எனக்கு ஏன் சக்தி வேணுமே? மாப்பிள்ள அண்ணன் ஏதோ தெரியாம ஒரு வார்த்தை ஸ்லிப் ஆகி பேசிட்டாங்க, நீ அதே பிடிச்சி தொங்கிட்டு இருக்காத. நான் உன்னை நம்புறேன் மாப்பிள்ள. நீ திறமைசாலிதான், உன்கிட்ட பல வித்தைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால நீ என்னைய ஏமாத்தாத மாப்பிள்ள. உன்னை நம்பிதான் நான் கனடால இருந்து வந்திருக்கேன். டேய் நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்ன சக்திக்காக வந்திருக்கேன்னு. சக்திக்காக தான் வந்திருக்கேன். ஆனா யாரோட நம்பிக்கையில வந்திருக்கேன்? மாப்பிள்ளையோட நம்பிக்கையில வந்திருக்கேன். டேய் அவன் உன்னை விட மாட்டான்டா. ஆமா கார்த்திக், அண்ணன் சும்மா ஒரு ஃப்ளோல சொன்னதை வச்சுக்கிட்டு என்ன நம்பிக்கிட்டு இருக்கான மாப்பிள்ள. நான் இப்ப மாப்பிள்ளைக்கு என்ன பதில் சொல்லுவேன்? நல்ல பதில் தான் சொல்லணும், அதை நீ தான் சொல்லணும். மாப்பிள்ளை ஒவ்வொரு நம்பிக்கை உடம்புக்கு ஆகாது, எனக்கு ஆகும் ஆகும். சரி மாப்பிள்ள, இந்த வினோத்தை நம்பினோர் கைவிடப்படார். சந்தோஷம் மாப்பிள்ள, ஒரு வழியா ஒத்துக்கிட்டியே. நான் இதுக்காக தான் கனடால இருந்து வந்திருக்கேன். ஐயோ கர்த்தரே, எத்தனை தடவைடா சொல்லுவேன்? சத்திய கல்யாணம் முடிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் எப்படி மாப்பிள்ள அவகிட்ட சொல்லுவேன்? இப்போ சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். மாப்பிள்ள நீ இப்ப என்ன சொன்ன? நான் நான் ஒண்ணு சொல்லலையே, இப்பவும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்னு சொன்னேன். அது சும்மாதான் ஸ்லிப் ஆயிட்டு மாப்பிள்ள, ஒரு வார்த்தை பிழையாயி போச்சு. உடனே எல்லாரும் பிடிச்சுக்கிடுவீங்களே, அவ்வளவுதானா? இருந்தாலும் இனிமே இருந்து ஜாக்கிரதையா பேச மாப்பிள்ள. ஒரு சின்ன வார்த்தை கிடைச்சா கூட நாங்க பிடிச்சுக்கிடுவோம். ம் இன்னும் ஜாக்கிரதையா இருப்போம்ல. சரி மாப்பிள்ள, நீ சக்திக்கு போன் பண்ணுவியா? எதுக்கு இப்ப திடீர்னு இதை கேட்கற? கேட்கணும்னு தோணுச்சு அதான் கேட்டேன். இல்ல மாப்பிள்ள, நான் ஏன் போன் பேச போறேன்? நேர்ல பாக்கேன், அதுவே போதும்னு நினைச்சிட்டேன். சரி மாப்பிள்ள, சரி வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். ராமகிருஷ்ணா நீ கவலைப்படாத, சக்தியோட கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம். மாப்பிள்ள கதிரோட கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம்னு சொல்லு. ஏன் திருத்தமா பேச மாப்பிள்ள? சரிப்பா, கதிர்க்கும் சக்திக்கும் நடக்க இருக்கிற கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடலாம். எப்படி? அதான் எப்படியாவதுன்னு சொல்லிட்டேனே, அதனால எப்படியோ நிப்பாடுதோம். அதெல்லாம் நினைச்சு நீங்களாம் கவலைப்பட வேண்டாம், நம்ம அதை பாத்துக்கலாம். பொங்கல் முடிஞ்சதும் கல்யாணம்னு சொல்லியிருக்கான், ஆனா டேட் என்னன்னு தெரியாது. அதனால நமக்கு இன்னும் டைம் இருக்கு. எங்களுக்கு ஒரு நாள் கிடைச்சாலே போதும். கதிர்க்கும் சக்திக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தையும் நிப்பாட்டிடலாம், உனக்கும் சக்திக்கும் கல்யாணத்தையும் முடிச்சிடலாம்.
மாப்பிள்ளைக்கு சிரிப்பு பாரு. இருக்காத பிறகு. ஆனா மாப்பிள்ளை ஒரு விஷயம் சொன்னான். என்ன மாப்பிள்ள? கடைசி ஒரு நாள் மட்டும் இருந்தா கூட நான் கல்யாணம் பண்ணி பண்ணிடுவேன்னு சொன்னீங்க. அதை கேட்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா மாப்பிள்ள? எப்படி இருந்துச்சோ? நம்ம இந்தியா டீமும் சிஎஸ்கே டீமும் கடைசி பால் வரைக்கும் விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு மாப்பிள்ள. அப்படின்னா மாப்பிள்ள த்ரில்லா இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணி கல்யாணம் பண்ணலாம். ஏய் போடா, விட்டா நீ கல்யாண மேடையில இருந்து பொண்ணு தூக்கி சொல்லுவ போல. பிறகு அப்படிலாம் ரிஸ்க் எடுத்தா தான் நல்லா இருக்கும். பாக்க பாக்க நீ எப்படி கல்யாணம் பண்றேன்னு நானும் பாக்கேன். வினோத் என்ன கல்யாண மேடையில இருந்து பொண்ணு தூக்கிட்டு வருவான்? எனக்கெல்லாம் காம்படிஷன் இல்லனே, நான் சிங்கிள் ஆளு. என்ன தாண்டி எவனாவது திவ்யாவை கல்யாணம் பண்ணிடுவான்? டேய் என்னனே அப்ப இன்னைக்கு காலையில ஒண்ணு சொன்னியே, என்னென்ன சொன்ன மறந்துட்டேனே. நீ மறக்கத்தானே செய்வ. திவ்யா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் அப்பவும் கவலை தான் இருப்பேன்னு சொன்னேன். அப்ப சொல்லும் போது தெளிவா இருந்திருக்க, இப்ப பேசும்போது குடிச்சிட்டு வந்து பேசுறியாடா? சேச்சே, அது சும்மா சொன்னேனே. டேய் ஏன்டா அப்படி சொன்ன? அண்ணா அதை நம்பிட்டேனடா. பிறகுதான் நீங்களே உங்க வாயால சொன்னீங்களே திவ்யா உனக்கு தானே. திவ்யாவோட அண்ணன் கிட்ட இருந்து எனக்கு பெர்மிஷன் கிடைச்சிட்டு இன்னும் ராமகிருஷ்ணா தான் சொல்ல வேண்டியிருக்கு. நான் என்ன சொல்லுவேன்னு நீ எதிர்பார்க்க? திவ்யா உனக்கு தான், உன்னை தவிர வேற யாராவது வந்தா திவ்யாவை கட்டி கொடுக்க விட்டுருவானா? நான் சொல்றேன் வினோத், திவ்யா உனக்கு தான், அப்ப உனக்கு மட்டும்தான். கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராமகிருஷ்ணா. ம் நீ சந்தோஷமா இருக்கணும், அதான் எங்க எல்லாருக்கும் வேணும். கண்டிப்பா ராமகிருஷ்ணா, அதுக்கு நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தா தான் நானும் சந்தோஷமா இருப்பேன். கண்டிப்பாடா. சரி நம்ம சாப்பிடுவோமா? சட்டுப்புட்டுன்னு ஒரு நல்ல முடிவா எடுக்கப்பா. பிரியாணி அப்படியே வச்சு கண்ணு கட்டிட்டு இருக்கேன். இனி மன்னிச்சுக்கப்பா, நான் தான் அதிகமா பேசிட்டேன். அதெல்லாம் பரவாயில்லடா, சாப்பிடுவோமா? ஓ சாப்பிடலாமே. மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள, உன் சந்தோஷமான மூட நான் ஸ்பாயில் பண்றேன்னு நினைக்காத. என்ன திடீர்னு இப்படி பேசுற, உனக்கு என்னாச்சு? இல்ல மாப்பிள்ள, என் மண்டைக்குள்ள அப்படில இருந்து ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கு. அதான் அதை பத்தி எப்படி உன்கிட்ட கேக்குறதுன்னு எனக்கு யோசனையாவே இருக்கு. சும்மா கேளு மாப்பிள்ள, உன் சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டியது இந்த வினோத்தோட பொறுப்பு. சரி மாப்பிள்ள, நீ அப்படி ஒரு விஷயம் சொன்ன, என்ன விஷயமோ? அதான் ஒரு நாள் கிடைச்சா கூட போதும், சக்தியோட மனசை மாத்தி என்னோட சேர்த்து வச்சிருவேன்னு சொன்னியே, அதுல சேர்த்து வச்சிருவோம் மாப்பிள்ள, சந்தேகப்படாத. அதுல எல்லாம் எனக்கு சந்தேகம் இல்ல. எனக்கு என்ன சந்தேகம்னா, சக்தியை என்னோட சேர்த்து வச்சிருவேன்னு சொன்ன நீ, நீ ஏன் திவ்யா கூட சேராம இருக்கேன்னு நீ கேட்க வர, அப்படித்தானே? ஆமா மாப்பிள்ள, அவ்வளவுதான் மாப்பிள்ள மேட்ரு. உன் சந்தேகம் எல்லாம் சரிதான். என்னால திவ்யா மனசெல்லாம் மாத்த முடியாது மாப்பிள்ள. ஏன்? அவளே மனசு இறங்குனாதான் உண்டு. அதான் மாப்பிள்ள. ஏன்? ஏன்னா அவ என்னை விட புத்திசாலி, ரொம்ப பிடிவாதம். அதெல்லாம் கஷ்டம் மாப்பிள்ள. பிறகு எப்படி மாப்பிள்ள? தெரியல, பாப்போம்.
இந்த விஷயத்தை கேட்டு உன் மனசு கஷ்டப்படுத்திருந்தா என்னை மன்னிச்சிடு. அதெல்லாம் இருக்கட்டும் மாப்ள, எனக்குமே இதுக்கான விடை கிடைக்காம தான் நானுமே முழிச்சிட்டு இருக்கேன். எங்க அப்பா எவ்வளவு சத்தம் போட்டு பேசினாலும் அவங்கள நான் ஒரு நிமிஷத்துல கன்வின்ஸ் பண்ண முடியும். அண்ணனையும் அப்படிதான். ஆனா திவ்யாவை நாங்க லவ் பண்ணும்போது அப்படி ஒரு சூழ்நிலை வரவே இல்லை. அதனால எனக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல. அதை பத்தி நான் அப்போ யோசிக்கவும் இல்ல. இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் யோசிக்கிறேன். ஆனா எனக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. சரி மாப்ள, ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா உனக்கு விடை கிடைக்கும். பாப்போம். எல்லாருக்கிட்டையும் என்னால ஜெயிக்க முடியும். ஆனா அவகிட்ட நான் தோத்து போய் தான் இருக்கேன். அவ எந்த முடிவு எடுத்தாலும் சரியா தான் இருக்கும். ஆனா இப்போ ஒண்ணு வேண்டாம் நினைச்சிட்டு இருக்காள மாப்ள, அப்போ அந்த முடிவும் சரியா தான் இருக்கும். நான் அவ முன்னாடி ஒரு நாளுமே ஜெயிச்சது இல்ல. இனிமே மட்டும் என்ன நான் ஜெயிக்கவா போறேன்? நீ ஜெயிப்படா, இந்த விஷயத்துல நீ ஜெயிப்ப. அவ எடுத்திருக்க முடிவு தப்புன்னு நீ ப்ரூவ் பண்ணுவ. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நீ ரொம்ப நல்லவன்டா, அதனால உன்னை அவ மிஸ் பண்ண மாட்டா. நான் நம்புறேன். இந்த புது வருஷத்துல கண்டிப்பா உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். அதே ஏன் ராமகிருஷ்ணா சோகமா சொல்ற? சிரிச்சுக்கிட்டே சொல்லு. நீ நல்லா இருப்படா, நீ ரொம்ப நல்லா இருப்ப. கண்டிப்பா உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். சந்தோஷம்டா. கோக் குடிச்சிட்டு கிளம்புவோம், நேரம் ஆயிட்டுல. சரி வினோத். கார்த்திக் சொல்லுங்கண்ணே. வினோத் மாப்பிள்ளையும் ரொம்ப அட்டாச் ஆன மாதிரி இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்லனே, ரெண்டு பேரும் ஒரே கேட்டகரியில அதான் அட்டாச் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரியா சொன்ன கார்த்திக். டேய் கார்த்திக், அந்த பொண்ணு பாருடா. யாருண்ணே? டேய் அதான்டா அந்த பொண்ணு. எல்லாம் பொண்ணு தானே? ஆமாண்ணே அந்த பொண்ணு. பாருங்களேன், கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு. என்ன கார்த்திக் பேசுற? கல்யாணம் ஆனாதானே குழந்தை இருக்கும். நக்கல் பண்ணாத ராமகிருஷ்ணா. இந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு சொல்றீங்க, எந்த பொண்ணுன்னு எனக்கு காட்ட மாட்டேங்க. வேண்டாம் ராமகிருஷ்ணா, உனக்கு கல்யாணம் ஆயிட்டு. ஆமா ராமகிருஷ்ணா, பிறகு நான் கயல் கிட்ட சொல்லி கொடுத்துருவாமா. நான் என்ன சைட் அடிக்கிறதுக்கான கேட்டேன்? பிறகு நான் சும்மா கேட்டேன். இரு இரு, நான் கயல் கிட்ட சொல்லி கொடுக்குறேன். வேண்டானே, எனக்கு அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கவே வேண்டாம். நல்லா இருக்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடாதீங்கண்ணே. அண்ணா வர பாரு, அந்த பொண்ணுதான். ஓ அந்த பொண்ணா? இவங்க எங்க போனானுவ? இவங்க பில் கட்ட போனானோல இல்ல பில் கட்டாம அப்படியே வெளியே போயிட்டானோடா? ஐயோ அண்ணா, அவனை நம்பி நான் காசு வேற கொண்டு வரலையே. ராமகிருஷ்ணன் நீ வச்சிருக்கியா? இல்ல கார்த்திக், கௌதம் தான் பார்ட்டி கொடுக்க போறான்னு தெரிஞ்சதும் கையில நான் இடவெளியிலே இறக்கி விட்டுட்டு வந்துட்டேனே. சுத்தம். டேய் அந்த பொண்ணு நம்மள பார்த்து வரடா. யாருன்னு அது? சொல்றேன் ராமகிருஷ்ணா.
அண்ணே எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோமா?
அண்ணே நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா?
ஆமாமா. அவங்க
இவங்க என் ஹஸ்பண்ட்னே, பேரு விக்னேஷ்.
வணக்கம் விக்னேஷ்.
எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திகா என்னோட அத்தை பொண்ணு, அதனால எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னா. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பரவாயில்ல விக்னேஷ், குழந்தை பிறந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ரெண்டு மாசம் ஆச்சுனே.
சந்தோஷமா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆமாண்ணே, ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிமா, எங்க இருக்கீங்க?
நாங்க பாளையங்கோட்டையில இருக்கோம்.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் பேங்க்ல வேலை பார்க்கறேன்.
சரி விக்னேஷ், எனக்கு உங்க நம்பர் கிடைக்குமா?
ஆ குடுக்குறேன்.
வாங்க போயிட்டே பேசுவோம்.
சரி சரி வினோத்.
என் பேர் வினோத்.
அப்ப நாங்க கிளம்புறோம். எல்லாருக்கும் happy new year.
Happy new இயர்மா.
யார் மச்சான் அவங்க? சீக்கிரமா சொல்லுங்கண்ணே. அவங்க யாருன்னு தெரியலன்னா எங்களுக்கு தலையே வெடிச்சிரும். மாப்பிள்ளை வேற நைஸ் பண்ணி தனியா கூட்டிட்டு போயிட்டான். என்னது நைஸ் பண்ணி கூட்டிட்டு போனானா? அவ புருஷன் தானே கூட போறான். பொதுவா சொல்றேன் மச்சான். என்னவோ யாரு இவங்க தெரியலன்னா தலையை வெடிச்சு போயிருனே. ஆமாண்ணே, அப்பல என்னன்னா இந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சரி பக்கத்துல வச்சு காட்டிட்டீங்களேன்னு நினைச்சா இப்ப என்னன்னா மொட்டை மொட்டையா பேசுறீங்க. யார் யாருன்னே சொல்லவே இல்ல. அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுடா. சொல்லுங்கண்ணே, தலையை வெடிச்சிரும். இப்ப எதுக்கு அவன் வெளியே கூட்டிட்டு போனா அவங்கள? அதான் நம்பர் கேட்டு கூட்டிட்டு போனா. அதுக்காக மட்டும் தான் போனானா? நம்ம முன்னாடி நம்பர் வாங்க வேண்டியதுதானே. அவ புருஷன் நம்பர் தானே கேட்டான். அது வேற மேட்டர்டா, சொல்றேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. அது வந்து இந்தம்மா வாங்கிக்க.
இருக்கட்டும்னே.
வாங்கிக்கமா.
சரிண்ணே.
பொண்ணா பையனா?
பையனே.
பேர் என்ன?
அகிலன்.
சரிம்மா.
ஹாப்பி நியூ இயர்னே.
ஹாப்பி நியூ இயர்மா. Happy new year Vignesh.
Happy new year Vinod. சரி, நாங்க போயிட்டு வரோம்.
சரி விக்னேஷ். என்னடா அவங்களா போயிட்டாங்களா? ஆமாண்ணே. அந்த குழந்தைக்கு பணம் கொடுத்தியா? ஆமாண்ணே, என் கையில எவ்வளவு இருந்துச்சோ அவ்வளோத்தையும் கொடுத்துட்டேன். ஏன் மாப்பிள்ள இவ்வளவு நல்லவனா இருக்கே? இது நம்ம ஊர் பண்பாடு மாப்பிள்ள. உங்ககிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது நிறையவே இருக்கு. இதுக்கடையில நீங்க டவுன்ல இருக்கீங்க, நாங்க கிராமத்துல இருந்து எங்களுக்கு ஒண்ணும் தெரியல. நீ வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கல மாப்பிள்ள. நான் தான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன். ராமகிருஷ்ணா, நானும் வாவ குளங்கிற வெளிநாட்டுல இருந்து வந்தவன் தானே. ஆஃப் பண்ணிட்டான். தெரியாததை எப்படி சொல்றான் பாத்தியா? அன்னைக்கு இப்படிதான் நாங்க கல்யாண வீட்டுக்கு போனோம்ல, நீ கூட எங்களை அனுப்புனீங்க. ஆமா, அன்னைக்கு மச்சான் மொய் எழுதிட்டு தானே வந்தாங்க. நிக்க இடம் தந்திருக்காங்களே நினைச்சேன். ரொம்ப வித்தியாசமானவங்களா தான் இருக்கீங்க நீங்க. ஏன்னா சின்னதா ஒரு கேப் கிடைச்சா கூட வாசியில சாப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு தான் நினைக்கிறவங்க இருக்காங்க. ஆனா நீங்க எல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப புகழாத மாப்பிள்ள, எங்களுக்கு புகழ்ச்சி பிடிக்காது. இதை நான் சொல்லி ஆகணும். சும்மா இரு மாப்பிள்ள. சரி நாங்க கிளம்புறோம். கிளம்புறீங்களா? ஆமா வினோத். சரிடா பாத்து போயிட்டு வாங்க. அப்ப நானும் கிளம்புறேன். நாளைக்கு சந்தியாவுக்கு ஆபரேஷன் இருக்கு. நாளைக்கு நியூ இயர் கார்த்திக். அதனால என்ன நியூ இயர் எதுமா ஆபரேஷன் சொல்ற? நியூ இயர் எதுமா உங்களுக்கு கண்ணு தெரிய போகுதுன்னு நினைச்சுக்கோ. அப்படி கூட நினைக்கலாமே. சரி கார்த்திக், நாளைக்கு நான் வரேன். சரிடா. சரி வினோத், நாங்க கிளம்புறோம். சரி கார்த்திக், காலையில ஹாஸ்பிட்டலுக்கு வரேன். சரிடா. எல்லாருக்கும் happy new year. Happy new year. சரிடா, எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க. சரிண்ணே.
திவ்யா ரெடி ஆயிட்டியா? இனி இல்லம்மா, சீக்கிரமா பிள்ளைகளா. சரிம்மா. ரம்யா தான் போன் பண்ணுதா? ஹலோ அம்மா, சொல்லு ரம்யா. Happy new இயர்மா, புத்தாண்டு வாழ்த்துக்கள்மா. திவ்யா எங்க? கோயிலுக்கு போகணும்னு கிளம்பிட்டு இருக்கா. அப்படியா, நாங்க அங்க வரணும்ல இருந்தோம். நீங்களும் கோயிலுக்கு வந்துருங்க, அப்படியே நம்ம அங்க இருந்து இங்க வந்துருவோம். சரிம்மா, நாங்களும் கோயிலுக்கே வந்துருந்தோம். சரி ரம்யா, அப்ப அம்மா போன வைக்கட்டா? சரிம்மா. என்னைக்கு தான் இவ்வளவு ரெண்டு பேரும் வெளியே வருவாளோ தெரியல. நல்ல நாள் அதுவுமா வார என்ன பிள்ளையும். நானே வர வேண்டாம், நான் வரேன்னு சொல்லிட்டேன். இவ்வளவு என்னன்னா ஏழு மணி நேரமா ரெடி ஆகுது அழுவ அக்காளும் தங்கச்சியும். வந்துட்டோமா, புலம்பாதீங்க. பிறகு என்ன திவ்யா, உங்க அப்பா ஆட்டோ பிடிச்சாச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? நீங்க ரெண்டு பேரும் என்னன்னா இவ்வளவு நேரமா ரெடி ஆகுதியே. இன்னைக்கு நியூ இயர்னா அழகா தெரியணும்லாமா? அது சரிதான், நீங்க மட்டும் அழகா இருக்கலாம், நாங்க கூட கொஞ்சம் நேரம் எடுத்துடக்கூடாது. தப்புதாம்மா, என்னை மன்னிச்சிரு.
என்ன ரம்யா கிளம்புவோமா?
அவங்க எல்லாரும் இங்க வராங்களாங்க.
நம்ம வீட்டுக்கு வராங்க. ஐயோ வினோத் வேற ஹாஸ்பிடல் போயிட்டானே.
ம், கோயிலுக்கு வராங்களாம்.
கோயிலுக்கா? சரி, அதுக்கு எதுக்கு மூஞ்சி இப்படி வைக்கிற? இன்னைக்கு நியூ இயர்மா.
நீங்க தான் என்னைய கோவப்படுத்துறீங்க.
நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? நான் கோவப்படுற அளவுக்கு ஒண்ணுமே சொல்லலையே. நீ தேவையில்லாம கோவப்பட்டா நான் என்ன பண்றது? கோயிலுக்கு வந்துருவேன்னு சொல்லிருக்காங்களா? சரி, அங்க வச்சு பாத்துப்போம்.
உங்க தம்பியை வர சொல்ல போறீங்க அப்படித்தானே?
நான் சொல்லிதான் அவன் வரணும்னு அவசியம் இல்ல. அவங்களே ஏற்கனவே கோயிலுக்கு போயிட்டாங்க. அம்மா அப்பா எல்லாரும் கோயிலுக்கு தான் போயிருக்காங்க. நம்மளும் கோயிலுக்கு போப் போறோம், நல்ல விஷயம்.
வேற உங்க தம்பி எங்க இருந்து வந்தாங்க?
என்னடி பேசுற? எங்க அம்மா அப்பா போனா என் தம்பி போக மாட்டானா? அப்புறம் நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல. உன் தங்கச்சி நினைச்சாலே போதும், அந்த இடத்துல என் தம்பி இருப்பான். இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவன் நினைச்சானா போதும், என் தம்பி அங்க ஆஜராயிருவான். அதை விட்டுட்டு அங்கேயும் வராங்க இங்கேயும் வராங்க அப்படின்னு நினைச்சு மண்டை போட்டு குழப்பிட்டு இருக்காத. வா கோயிலுக்கு போவோம், அவங்க அங்க வந்துருவாங்க.
அப்ப என் தங்கச்சி கிட்ட போன் பண்ணி சொல்லணுமே.
என்ன சொல்ல போற? வினோத் இருக்கான், அதனால நீ வந்துடாதன்னு சொல்ல போறியோ? எம்மா தாயே, நீ இந்த நாரதர் வேலை எல்லாம் பாத்துட்டு இருக்காத. உங்க அம்மா அப்பாவே திவ்யா திரும்பி வந்ததுனால தான் கோயிலுக்கே வராங்க. நீ என்னன்னா போன் பண்ணி சொல்ல போறியா? அவ்வளவு நல்ல என்ன உனக்கு? நியூ இயர் எதுவுமா என்னைய கோவப்பட வச்சிடாத. வாயை மூடிட்டு பேசாம வர.
வாரேன்.
இவ்வளவு சத்தமெல்லாம் பேசாத, பிள்ளைகள் பயப்படும். வந்து சேரு, நான் வண்டிக்கிட்ட நிக்கிறேன். தம்பிக்கு போன் பண்ணி சொல்லிடுவோம் திவ்யா கோயிலுக்கு வரான்னு. யார் மாப்ள? அண்ணன் தான் கால் பண்றாங்க. நான் என்னன்னு கேக்குறேன். சரி மாப்ள. ஹலோ வினோத், சொல்லுங்கண்ணே. திவ்யா கோயிலுக்கு வரலாம்டா. ஓ அப்படியா, சரிண்ணே வந்துடுடா. சரிண்ணே வந்துருதேன். உங்க அண்ணி வந்துட்டு நான் போன் வைக்கிறேன். சரிண்ணே. என்னவா மாப்ள? திவ்யா கோயிலுக்கு வரலாம். அப்படி போடு, சூப்பர் சான்ஸ் மாப்ள. திவ்யா மனசுல எப்படியாவது இடம் பிடிச்சிரு. சரி மாப்ள, நானும் வரேன். சரி மாப்ள வா. கார்த்திக் நான் பாத்துக்கிறேன்டா, நீங்க போயிட்டு வாங்க. அப்படியே அம்மா அப்பா வரேன்னு சொன்னாங்க. சரி கார்த்திக், நாங்க எப்போ வந்துருந்தோம். சரி கௌதம், அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரிடா, நாங்க போயிட்டு வரோம். சரி வினோத், கப்பு முக்கியம் பிகிலு, ஜெயிச்சுட்டு தான் வரேன். சரிடா, ஜெயிச்சுட்டு வரேன். நம்ம போவோம் மாப்ள. சரி மாப்ள.
Happy new year பா. Happy new year மா. Happy new year Divya. Happy new year Kavya.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்மா. என்ன ரம்யா வாயால சொல்லிக்கிட்டு கை கொடுத்து சொல்லணும்.
சரிங்க.
Happy new year மாமா. Happy new year மர்மோனே. Happy new year Kavya.
Happy new year மாமா.
Happy new year அத்தை.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் மருமோனே.
Happy new year Divya.
Happy new year மாமா.
Happy new year Divya.